Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 7288872888.
Chennai துறைமுகத்திலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு கடத்த இருந்த 110 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த கடத்தல் தொடர்பாக அபுதாஹிர் மற்றும் அகமது பாஷா என்ற இரண்டு நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் இதேபோல ஏற்கனவே 4 முறை ஆஸ்திரேலியாவுக்கு போதைப் பொருள்கள் கடத்திய அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளது. இந்த கடத்தலில் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இந்த கடத்தலுக்கு பயன்படுத்திய 2 சொகுசு கார்கள், 3.9 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றையும் மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது பற்றி கிடைத்துள்ள தகவல்களில் Chennai துறைமுகத்திலிருந்து ஆஸ்திரேலியா செல்வதற்காக சரக்கு கப்பல் ஒன்று தயாராகி கொண்டிருந்த நிலையில் அந்த கப்பலில் பெரிய அளவிலான போதைப் பொருட்கள் மறைத்து ஆஸ்திரேலியாவுக்கு கடத்தப்பட இருப்பதாக மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்தது. சந்தேகம் படும்படியான சரக்கு பெட்டகம் ஒன்றை மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது அந்த சரக்கு பெட்டகத்தில் 112 கிலோ சூடோ எபிட்ரின் என்ற போதைப் பொருட்கள் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சூடோ எபிட்ரின் போதைப் பொருள் 37 பாக்கெட்களில் ஒவ்வொன்றும் 3 கிலோ இருந்ததாக தகவல் கிடைத்துள்ளது. மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் உற்பத்திக்கு இந்த சூடோ எபிட்ரின் பயன்படுத்தப்படுகிறது.